தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 23, இறை திருவசனம் 18. உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும், உன் நம்பிக்கை வீண் போகாது. விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு. வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு. விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு. வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு. இயேசு விடுதலை தந்தால்தான் மெய்யான விடுதலையே. இயேசு விடுதலை தந்தால்தான் மெய்யான விடுதலையே. இயேசுவை தவிர மீட்பு இல்லை, இதுதான் உண்மையே. இயேசுவை தவிர மீட்பு இல்லை, இதுதான் உண்மையே. விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு. வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு. கடவுளின் ஆவியார் எங்குண்டோ அங்கே விடுதலை. கடவுளின் ஆவியார் எங்குண்டோ அங்கே விடுதலை. ஆவிதான் வாழ்வின் உயிர் மூச்சே, இதுதான் உண்மையே. ஆவிதான் வாழ்வின் உயிர் மூச்சே, இதுதான் உண்மையே. விடுதலை தருபவர் இயேசு, நம்மை விடுவிப்பவர் நம் இயேசு. வெற்றியை தருபவர் இயேசு, புது வாழ்வினை தருபவர் இயேசு. புது வாழ்வினை தருபவர் இயேசு. வெற்றியை தருபவராய் புது வாழ்வினை தந்து கொண்டிருக்கும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ காலையிலிருந்து இந்த நேரம் வரை நாங்கள் உமது சட்டைகளின் கீழ் வாழ வளர எங்களுக்கு வழிகாட்டியாய் ஞான வெளிச்சமாய் இருந்து காத்திட்ட எங்கள் அன்பின் தகப்பனை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே நீர் எமக்கு விடுதலையை தந்திருக்கின்றீர், ஆசீர்வாதத்தை தந்திருக்கின்றீர், வெற்றியை தந்திருக்கின்றீர். எங்கள் வாழ்வு வளமானதாய் இருக்கும். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு கிடைக்கும், உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையின் வழியாக இந்த இரவு வேளையிலே எம்மை தேற்றியிருக்கிறீர் தகப்பனே. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இன்று நாளிலே தகப்பனே, என் பிள்ளைகள் எழுதிய தேர்வினை நீர் ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. என் பிள்ளைகளுக்கு நீர் ஞானத்தை நிறைவாக பொழிந்தீர் தகப்பனே. அந்த பிள்ளைகள் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுத்தீர் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த வார்த்தையை பார்க்கும் பொழுது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது தகப்பனே. உன் வருங்காலம் வளமானதா இருக்கும், உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமாண்டவரே, இதோ எங்கள் வருங்காலத்தை நினைத்து நாங்கள் மிகவும் பல்வேறு விதமான கலக்கங்களுக்கும் சோகங்களுக்கும் உட்பட்டு இருந்தோமே. இந்த வார்த்தையால் எம்மை தேற்றியிருக்கிறீர் தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். இந்த வாரம் தொடக்கத்திலே தகப்பனே, இறை வார்த்தையால் நீர் சோதனைகளை வென்றீர். அத்தகைய வாழ்வளிக்கும் வார்த்தை மட்டுமே எங்களுக்கு ஆறுதலை கொடுத்து வருகிறது. ஆம், இந்த நேரத்திலே நீர் கொடுத்த இந்த வார்த்தை எங்களுக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும், உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமாண்டவரே, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா இறைவா, இதோ ஆண்டவரின் ஆவியார் எங்கிருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தை இணங்க இதோ உம் ஆவியானவரால் வழிநடத்தப்பட்ட பிள்ளைகளாக நீர் எங்களை ஆசிர்வதித்து வழிநடத்தி வந்திருக்கின்றீர். என் வாழ்விலே விடுதலையை கொடுத்திருக்கின்றீர், மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றீர், சமாதானத்தை கொடுத்திருக்கின்றீர், ஒற்றுமையை கொடுத்திருக்கின்றீர், நல்ல உடல்நல சுகத்தை கொடுத்திருக்கின்றீர். நோயிலிருந்து, ஆபத்துகளிலிருந்து, சாத்தானின் சூழ்ச்சிகளிலிருந்து எமக்கு வெற்றியை கொடுத்து விடுதலையை நீர் கொடுத்திருக்கிறீர் தகப்பனே. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இறைவா, நாங்கள் நினைத்ததற்கும் வேண்டியதற்கும் மேலாக நன்மையான காரியங்களை மட்டுமே எங்கள் வாழ்வில் செய்து வருகிறீர் தகப்பனே. சில சமயங்களில் அவற்றை நாங்கள் மறந்து எங்களது மனித சுபாகத்தோடு உம்மை நாங்கள் மறுதலித்து வாழ்ந்து வருகிறோம். உம்மை நாங்கள் கேள்விக்குள்ளாக்கி வருகிறோம். அதற்காக எங்களை மன்னிப்பாயா தகப்பனே. நாங்கள் உம்மை விட்டு பிரிந்த நேரங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு ஏன் இவ்வாறு செய்தீர் ஆண்டவரே, ஏன் இப்படியாக கொடுமை, எங்களுக்கு ஏன் இவ்வாறு சோதனை என்று நாங்கள் உம்மையே நாங்கள் வருத்தி கொள்கிறோம் தகப்பனே. அத்தகைய நேரங்களுக்காக தருணங்களுக்காக மீண்டும் நாங்கள் மன்னிப்பு வேண்டுகிறோம் ராஜா. நீரே எங்களை புடமிட்டு பார்க்கக்கூடியவர், நீரே எங்களுக்கு வெற்றியை சமாதானத்தை அருள்கிறவர் என்பதனை ஒரு நிமிடம் நினைத்து பார்க்காமல் எங்களது அவசர புத்தியினால் நாங்கள் உம்மை மறுதலித்து வாழ்கிறோம் ஆண்டவரே. பாவிகளாகி எங்கள் மீது இரக்கமாயுமாறு ஆண்டவரே.
இதோ பாவிகளாகி எங்களது பாவங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. உம்மை மறுதலித்த செய்த நேரங்களுக்காக நாங்கள் எங்கள் பாவ பலவீனங்கள் குற்றம் குறைகளுக்காக உம்மிடம் மன்னிப்பு வேண்டுகிறோம் ராஜா. அப்பா, உம்மிடம் ஓடோடி வந்த உம் பிள்ளைகள், மன்னிப்பை தேடி வந்த பிள்ளைகள், இரக்கத்தை தேடி வந்த பிள்ளைகள் என அனைவருக்கும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் கொடுத்து வருகிற தகப்பனே, இதோ இரக்கத்தின் காலத்தில், அருளின் காலத்தில், விடுதலையின் காலத்தில், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்கிற காலத்தில் நாங்கள் இருக்கிறோமே. இந்த நாட்களிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எங்களுக்கு வருகின்ற எல்லா சோதனைகளையும் நாங்கள் மீண்டும் அது இறை வார்த்தையால் எங்களுக்கு நீர் சாதனையாக்கி தருவீர். அனைத்தையும் ஆற்ற வல்லவர், மாற்ற வல்லவர் நீர் மட்டுமே. உமது கண்களில் எங்களை நாங்களே பதிய வைக்க எங்களுக்கு உமது அருளாசிரால் நிரப்பும் ஆண்டவரை, எங்களை உமது ஆற்றலால் நிரப்பும் ஆண்டவரை. உமது தெய்வீக வழிநடத்தல் தொடர்ந்து இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரம் பிடித்து வழிநடத்தும், வழிநடத்தும், வழி நடத்துவீர் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி இந்த இரவு வேளையிலே அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. பல்வேறு தேவைகளோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு, போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் உமது வாழ்வளிக்கும் வார்த்தை உனது வாழ்வு வளமிக்கதாக இருக்கும், உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற இறை வார்த்தையின் வழியாக இந்த இரவு வேளையிலே உமது ஆசிரை தந்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.